ஏன் சாமி அப்படி சொல்ற?
முதல்ல என்னமோ கண்டபடி திட்டிவிட்டு இப்போ இப்போ தமிழில் பேசுகிற.
ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது நிறைய இருக்குது.
ஆ ஓய்,
வா சாமி. அதே அதே நாங்க பேசுறது உனக்கு புரியல.
உங்கள் பாஷை எனக்கு புரியல பாப்பா.
அரே சாமி, என் பேச உனக்கு புரியாது சாமி. இந்த குறை பேச்சு அரை பேச்சு உங்க அம்மா பூச்சி முழு பச்சு சாமி.
உங்களுக்கு அரைப்போச்சியா?
ஆமா, குறை பச்சு அரை பச்சு உங்க அம்மா பூச்சி முழு பச்சு சாமி.
ஆ அவருக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடு கண்ணா.
கம்ப்யூட்டர் மணி.
ஆ
என் பேர் சின்ன கவுண்டரு, அவர் கம்ப்யூட்டர் மணி.
ஆ சின்ன கவுண்டர் சாமி. ஆ
சின்ன கவுண்டர் புக்கிங் பண்ணிட்டாரு குறத்துக்கு. ஆமாம்.
அரே சாமியோ, நான் என்ன சொன்னது உனக்கு தெரிஞ்சதா?
ஆ இல்லையே
அரே குறை பேச்சு அரே பேச்சு உங்க அம்மா பச்சை முழு பச்சுன்னு சொல்றது உனக்கு தெரிஞ்சதா இல்லையா சாமி?
அப்படின்னா
அரே போர்க்கல்.
நான்
நல்ல வேளை யாரும் கேட்கல.
நோ பூனை கண்ணா தூங்கி வந்துருச்சா கண்ணில் அந்த இது வருது இல்லை.
அட பூளை கண்ணு முண்டை.
ஆமா,
ஆ
அரே சாமி, குறை பேச்சு அரே பேச்சு உங்க அம்மா பச்சு மொழி பேச்சுன்னா அரே நாங்க அரே தமிழ்
அப்படின்னா முள்ளூர் எப்படி நுழையும்?
தமிழ் தமிழ் மொழி.
அட தமிழ் பாசை.
ஆமா,
அரே தமிழ் என் வாயில வர்றது சாமி.
அப்படியா?
அதனால சாமி அப்படி தெக்கு தெக்கு தெக்கி பேசுது.
தெக்க போய் பேசுவியா?
அரே திக்கு திக்கி பேசுது. அரே என்ன சாமி நான் பேசுறது எனக்கு புரியும், நீ பேசுறது எனக்கு புரியும்.
அட வாய்,
அரே சாமி,
சாப்பிட்றியா? என்ன நீ பேசுறது திட்டுற மாதிரி தெரியுது.
அரே என்ன சாமி பேசுற பேச்சு தெரியல, முழிக்கிற. அரே உன்னை பார்த்தா பொழைக்கிற பிள்ளை மாதிரி தெரியல சாமி.
ஆமா,
அரே சாமி, உன்னை பார்த்தா பொழைக்கிற பிள்ளை மாதிரி தெரியல.
உங்ககிட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசிட்டுன்னு வச்சுக்கோ, எனக்கு பைத்தியமே பிடிச்சி போயிடும்.
அரே சாமி, ஏதாவது என்கிட்ட இறக்க மடக்க பேசுனேன் என் சாண்டா புடிச்ச முடிஞ்சல சாப்பிடு அடிக்குது.
ஆ சாண்டை பிடிச்சி மூஞ்சில் ஊத்துவியா?
அரே இல்ல சாமி, சந்தனத்தை பூஞ்சில போட்டுடுவே.
சந்தனத்தை பூசுவியா?
ஆமா சாமி, ஆமா. இருந்தாலும் சாமி, அந்த இந்த ஊரான ஊருக்குள்ள நாடா நாட்டுக்குள்ள கண்டி போட்டு தலை தம்பி அந்த குறைப்புல வந்திருக்கிறேன்ல.
ஏன் குறத்தி?
அரே நான் யாரு? ஆ ஆமா, யாரு?
ஆமா, நீ குறை புள்ளங்கிற. உங்க ஊர் எது? எந்த எந்த ஊர்?
ஆ ஆ
எத்தனை குடிசை? எங்கெங்க இருக்கு? எந்த ஊர் சொந்த ஊர் எது?
அரே சாமி, அரே நான் யாரு?
ஆ
அரே என் பேர் என்ன, ஊர் என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன, அரே நான் எதுக்கு வந்திருக்குது எல்லாம் ஒவ்வொன்றா சொல்ற மாதிரி கேளு சாமி.
ஆ எதுக்கு வந்துரு? யாரை ஊமுற மாதிரி?
அரே ஊங்கொட்டி கேளு.
ஆனா ஊமம் கொட்டி கேட்கணும்.
ஆமா சாமி, வா சொல்றேன்.
சரி சொல்லு.
நாக ஊரு நாகப்பட்டினம் சாமி, நாங்க இருப்பது பண்ணக்காரு. பண்ணக்காடு விட்டு சாமி நாங்க பஞ்ச பொழைக்க வந்தோம் ஐயா. பச்சை மேல பவள மலை சாமி, பரமனாரோ மாலு மலை பரமனாரோ வாழுமலை சாமி மலமலோட சேருமலை குச்சி மலை கொடக மலை சாமி குமரனார வாழுமலை குமரனாரு வாழுமலை சாமி குமரனார சேருமலை.
எப்படி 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 எப்படி?
அரே சாமி, சொன்னது உனக்கு புரிஞ்சதா இல்லையா?
ஆ என்ன பச்சை மிளகா புவள மிளகிற?
ஏய், அது கிடையாது.
ஆ ஆ
அரே நாகூர் நாகப்பட்டினம் நாங்க இருப்பது பண்ணக்காடு சாமி.
பண்ணக்காடு.
ஆமா, நாகூர் நாங்க இருப்பது பண்ணக்காடு சாமி.
ஆ சரி.
அரே பண்ணக்காடுல பத்து வருஷமா மழை இல்ல.
ஆ
அரே திங்கறதுக்கு சோறு இல்ல, போடுறதுக்கு நல்ல துணிமணி இல்ல, அரே குடிக்கிறதுக்கு சுண்ணி இல்ல, அரே தண்ணி தண்ணி.
ஆ குடிக்கிறதுக்கு அட தண்ணி இல்லை.
ஆமா, தண்ணி இல்லாம சாமி.
ஆ ஆ
அரே ஊரு விட்டு ஊரு ஊரு ஊரெல்லாம் வந்து நாங்க தங்கல் போட வருது.
என்ன போடுறீங்க?
தெங்கல் தெங்கல்.
தங்கல் போடுறேன்னு சொல்லு.
அதான் சாமி நானும் சொன்னேன்.
ஏய் தங்கள்
ஆ சரி, தங்கல் எத்தனை குடிச?
அரே சாமி எத்தனை குடிச்சேன்?
ஆ ஆ
அரே எங்க அம்மா ஒரு குடிச்சேன், என் நங்காது குடிச்சேன், என் ஆத்தாது குடிச்சேன், என் மவளது குடிச்சேன், என் மருமகளது குடிச்சேன்.
ஆ
அரே கடைசியில என்னது குடிச்சேன் சாமி?
அண்ணா குடிச்ச அண்ணா குடிசை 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 குடிசை.
இத்தனை பேருக்கு நான் குடித்தேன். ஏண்டி இத்தனை பேர்? ஆ குடிசை. அவன் அப்படியே சொல்றான்.
அது அவங்க தமிழ் வராதண்ணா.
பொம்பளைங்க பேரா சொல்லி நாங்கியாவது குடிச்சேன், நாத்தனாவது குடிச்சேன், மாமியாவது குடிச்சேன், கடைசியில் இவ்வளவு குடிச்சேனா?
மாமியாவது ஒரு குடிசை, அண்ணனது ஒரு குடிசை.
ஆ அட குடிசையா?
ஆமா சாமி.
சரி சரி.
அரே இந்த பனைமரம் இருக்குல்ல, பனைமரம்.
ஆ
அரே பன்வாழை குடிச்ச, பன்வாழை குடிச்ச.
மண் மண் ஓலை குடிச்ச,
அரே பனவாழை பனவாழை.
பனை ஓலை, பனை ஓலை.
பண ஓலை.
அரே சாமி என்ன சாமி இது உங்ககிட்ட வம்பாதுங்களா போச்சு உங்ககிட்ட.
ஆ சரி.
அரே பன்வாழை குடிச்சனா பனவாழை குடிச்ச போட்டு.
ஆ
அரே எங்க அம்மா ஒரு குடிச்சேன், எங்க நங்கை அதை குடிச்சேன், என் நாத்தி அதை குடிச்சேன், என் மவளதை குடிச்சேன், அரே என்னது குடிச்சேன் சாமி.
ஆ அதான் இத்தனை பேருக்கு குடிச்சு நான் போய் ஆஸ்பத்திரி பெட்டில் கிடக்கணும்.
அரே அது இல்ல, அத்தனை குடிசை போட்டு நாங்கெல்லாம் தங்குது ஊர் விட்டு.
அட குடிசை போட்டு தங்குறீங்க எங்க?
அரே எங்கெங்க போகுது? அரே சேலம் போகுது, அரே ஈரோடு போகுது, அரே பெவேனி போகுது, அரே கரூர் போகுது, அரே ராமக்கல்லு போகுது.
ஆ ஆ பெவே பெவேனி கேரூரா?
பவானி எதுக்கு என்ன கண்ணு வேலை? பவானி
அரே அங்க சாமி தண்ணி நிறைய ஓடுது.
அப்புறம் ஆ
சரி சாமி.
அதே வருஷத்துக்கு ஒரு தடவை கூடுதுறையில போய் குளிச்சுட்டு வருவோம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஆமா, அதுக்கப்புறம் குளிக்கிறதுல அடுத்த கூடுதுறைக்கு தான் அடுத்த வருஷம் தான் போவோம்.
ஏன்? ஓ, வருஷத்துக்கு ஒரு தடவை குளிப்பீங்க.
ஆமா
போக போறோம் வைகாசி பதினாறாம் தேதி.
அதான் தண்ணி வேஸ்ட் ஆயிரும், தண்ணி செலவாயிரும்.
ஆமா சாமி.
அதான் அதான்.
அரே வருஷத்துக்கு ஒரு பவானி போகுது, அரே திருச்சிராப்பள்ளி போகுது, அரே கரூர் போகுது, அரே மேனாமதுரை போகுது.
ஆ ஆ ஆ ஆ கண்
ஏ மதுரை.
அரே மேனா மதுரை.
கண்ணை நோண்டி போடாத நீ. நீ இப்படிங்கிறத பார்த்தா எனக்கு சாப்பிடுற மாதிரி தெரியுது.
அரே அப்படி அத்தனை ஊருக்கெல்லாம் ஓல் நாங்க ஓல் குடிசை போட்டு தங்குது சாமி.
நீங்களா?
ஆமா.
சரி.
அது மட்டும் இல்லாம அரே ஊரு விட்டு ஊரு தங்கல் போட்டு பொம்பளைங்கெல்லாம் ஓல் குடிசையில தங்குது.
ஆ ஆ
அரே ஆம்பளைங்கெல்லாம் உமா கொடுக்குது சாமி.
யாருக்கு ஊம்பு கொடுக்குறது?
அரே எங்க அண்ணன் ஊம்பு சாமி, என் மச்சான் ஊம்பு சாமி, என் மருமகன் ஊம்பு சாமி, என் பேர் ஊம்பு சாமி, என் புருஷன் ஊம்பு.
ஆ ஆ ஆ அப்போ எனக்கு வேலை பொழப்பு இல்லை.
ஏன்
உங்கள் எல்லாத்தையும் நான் ஊம்பிக்கிட்டு இருக்கணும்.
அண்ணா இல்ல இல்ல, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது அந்த அம்மா.
ஏய், அந்த சாட்டை கையில் இருந்தா தான் லாக்கி பண்ணுவேன்.
அந்த அம்மா அப்படி சொல்லாது.
அந்த அம்மா ஒன்னும் செய்ய சொல்லலை.
ஏய்,
அவனுங்க என்னை பத்தி முழுதாக தெரிந்து வைத்திருக்கிறவன்.
அந்த அம்மா அதெல்லாம் சொல்லாது.
அவெல்லாம் அவன் முகரையை பார்க்கும்போது தெரியுது, உங்க கூட்டத்தில் தங்கியிருந்திருப்பான் போல் இருக்குது.
நான் ரூமு ரூம் ரூமு அறை
ஆமா.
ரூம்பு
அரே ரூம் ரூம்.
நமது
அரே பொம்பளைங்க எல்லாம் பண்வால குடிசை போட்டு தங்குது, ஆம்பளைங்க எல்லாம் ரூம் எடுத்து தங்குது.
அப்படியா? குடிசையில் அப்படியா?
அரே என்ன பண்ணுது?
ஆ
ஆம்பளைங்க என்ன பண்ணுது, பொம்பளைங்க என்ன பண்ணுது?
ஆ ஆ காட்டு
ஆம்பளைங்க எல்லாம் காட்டு மேல போகுது, அரே பொம்பளைங்க எல்லாம் ஊரு மேல போகுது.
ஆம்பளைங்க காட்டு மேலே போகிறாங்களா?
ஆமா சாமி, ஆமா சாமி.
பொம்பளைங்க ரூம் ஊர் மேலையா? ஆமாம், பொம்பளைங்க அப்புறம் ஊர் மேலே போனால் ஆம்பளை காட்டுக்கு தான் போய் ஆகணும்.
அரே அது இல்ல சாமி, ஆம்பளைங்க காட்டு மேல போகுதுன்னா என்ன பண்ணுது?
ஆ என்ன வியாபாரம்?
ஆம்பளை காட்டுக்கெல்லாம் போய் சாமி அரே சிங்கம், சிறுத்தை, கரடி, காட்டு யானை, அரே புலி தோல், அரே காரை, கௌதாரி, மானப்புறா, மைனாப்புறா, இது எல்லாம் வேட்டையாடி ஆம்பளைங்க எல்லாம் காட்டுக்கு போகுது.
ஆ சரி. ஆ அட வேட்டைக்கு.
ஆமா, ஆம்பளைங்க எல்லாம் காட்டுக்கு போய் சிங்கம், புலி, கரடி, காட்டு யானை தோலெல்லாம் கொண்டு வந்து அரே காடை, கௌதாரி, மான, மயில்புறா இதெல்லாம் வந்து வேட்டையாடிட்டு வந்து சம்பாதிக்குது சாமி ஆம்பளைங்க.
சரி. ஆ ஆ ஆ அப்போ பொம்பளைங்க ஊர் மேலே போய் என்ன பண்ணுறீங்க?
அரே ஊரு மேலன்னா ஊரு மேல போறதில்ல, ஆம்பளைங்க அப்புறம் காட்டுக்கு வேட்டைக்கு போய் ஒரு அரிசிக்கு சம்பாரிச்சு வருது குறவர்.
ஆ சரி.
அதே இந்த குறத்துங்க ஊரு மேல போகுதுன்னா எப்படி என்ன பண்ணுது?
என்ன பண்ணுது?
என்ன பண்ணுது?
அரே இது மாதிரி ஊரான ஊருக்குள்ள நோம்பி போடுது, ஒரு விசேஷம் நடக்குது, ஒரு நொடி நடக்குது சாமி.
ஆ ஆ
அப்ப என்ன பண்ணுது? அரே இந்த குறை பொம்பளைங்க நான் போறோம், அரே எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கூதி, அரே எனக்கு மட்டும் ரெண்டு கூதி.
ஆ வர்றா.
கூலி கூலி
அப்படியா?
இது எப்படி ஆச்சரியமா இருக்குது?
ஏன்னா என்னடா இருந்தானா
கூடை.
ஓய்,
இதுல போட்டோ எடுத்து போய் கொள்ளக்கார பாக்குற. அப்படியா?
ஏப்பா ஏப்பா நீ வேற ஒண்ணு. அது கூடண்ணா கூட கூடைய.
அரே எல்லாரும் ஒரு கூடை தான் துளி தலையில வச்சுட்டு போவாங்க.
ஆ ஆ
அரே என் இடுப்புல ஒரு கூடை இருக்குது, என் தலை மேல ஒரு கூடை இருக்குது.
அட கூட ரெண்டு இருக்குது.
ஆமா, ரெண்டு கூடை என்கிட்ட இருக்கு சாமி.
சரி,
அந்த தூக்கிட்டு ஒரு ஊரான ஊருக்குள்ள போய் என்ன பண்ணுது? இப்ப நோவி போட்டிருந்தா ஒரு பெரியதா பாரு, இதே பாரு, ஒரு பெரிய வீதியை பாக்குது.
என்ன வியாபாரம்? ஆ ஆ ஆ
அரே வீதியை பார்த்துட்டு அரே சாமியோ அப்படின்னு சத்தம் பண்ணி, அரே பேன்சி பி கராப்சி பி மைபட்டு சாந்து பட்டு கண்ணாடியோ.
ஆ சரி. பாட்டு போடுற மாதிரி இருக்குது.
ஆமா சாமி.
ஆ
அரே பேன்சி பி கராப்சி பி மைபட்டு சாந்து பட்டு கண்ணாடியோ.
ஒரு கூடையில் இந்த வியாபாரம்.
ஒரு குரல் இது சாமி. ஆமா சாமி.
ஆ
அரே பாஞ்சு முட்டை பத்து ரூபா, பாஞ்சு முட்டை பத்து ரூபா, பாஞ்சு முட்டை பத்து ரூபா, பாஞ்சு முட்டை பத்து ரூபா சாமி.
ஏய் மத்தல்காரா, பாவம் கல்யாணம் ஆகாதவன் பத்து ரூபாயா வாங்கி வச்சுக்கடா.
ஏண்ணா? ஆமாண்ணா. எதுக்கு எதுக்கு?
எத்தனை
வாங்கி பண்ண பத்து ரூபாயா?
ஏய்
யோ வாசி உருண்டண்ணா.
வாசுண்ட.
அந்த
அட பாசுருடையா?
அரே துணிமணி பொட்டியில போட்டு வைக்கிறதுக்கு பா.
அம்மா இந்தா கொஞ்சம் பொறுமையா பேசு. நீ அவசரத்தில் பேசுறது எனக்கு வேற வேற விதமா தெரியும்.
அரே சாமி, திடீர் திடீர்னு கேட்டா என்ன அர்த்தம் சாமி?
அங்கே உரிமை வாசிக்கிறா.
அது இரு சாமி, இரு சாமி.
ஓ, அப்ப இவ்வளவு நேரம் வாசிச்சாங்களுக்கு தெரியலையா?
அரே அரிக்குது அரிக்குது.
ஐகூதியா?
பிச்சுக்குது பிச்சுக்குது.
அரே பிச்சுக்குது பிச்சுக்குது பிச்சுக்குது.
ஆ சொரிச்சுக்கோ சொரிச்சுக்கோ சொரிச்சுக்கோ.
அரே என்ன நீ இப்படி பேசுற?
பிச்சு கூதி பிச்சு கூதியா?
அரே பிச்சுக்குது சொரிஞ்சுக்கணும் சாமி.
ஆ இன்னொரு கூட.
அத ஒரு குடியில என்ன பண்ணுது, இன்னொரு கூட.
ஆ
அரே பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், மெட்டல் வளையல், கவரிங் வளையல், அலுமினியம் வளையல், பித்தோல் வளையல்.
தோல் வளையலா?
ஆமா சாமி, ஆமா சாமி.
வளையல். ஆ ஆ
ஒரு குடியில பிளாஸ்டிக் சீப்பு, ஜெர்மன் சீப்பு இதெல்லாம் இருக்குது.
சரி.
இன்னொரு கூடையில பிளாஸ்டிக் வளையல், ரப்பர் வளையல், மெட்டல் வளையல், அலுமினியம் வளையல், கவரிங் வளையல், அரே பித்தோல் வளையல்.
ஆ ஆ பித்தாள வளையல்.
அதான் சாமி, இந்த காலத்துல தான் என்னமோ கவரிங் மெட்டல் வந்திருக்குது.
ஆமாம்.
அந்த காலத்துல எல்லாம் வெறும் பித்தாள வளையலா சாமி போடுவோம்.
அப்படியா?
ஆனா இப்ப வந்து இப்ப பா சாமி புதுசா வந்திருக்குது.
ஆ ஓ இதா?
அரே இது லேஸ் வளையல் சாமி. அரே புது மார்க்கெட், புதுசு மார்க்கெட்.
இது புதுசு. அதான் அதான் அதான்.
ஆமா சாமி, வேணும்னா ஒட்டிக்கலாம் சாமி, போதும்.
ஆ இல்லை கழட்டிக்கலாம்.
ஆமா
ஆமாம், இந்த ரெண்டு வியாபாரமும் போகணும்னா ஆ
ஆமா. யாரே இந்த வியாபாரம் எல்லாம் முக்கியமான வியாபாரம் சாமி.
அது என்ன?
இந்த வியாபாரம் சாமி வேகமா போகுது.
ஆ
அரே மயிர் வியாபாரம்.
என்ன அதுக்குள்ள ஓடி போயிட்டா? என்ன அப்படி வியாபாரம் பண்ணுறது?
சாமி பாரு சாமி, இதுதான் சாமி, இதுதான் முக்கியமா இப்ப அதிகமா ஓடிட்டு இருக்குது.
ஆ என்னது என்னது?
அரே மயிர் வியாபாரம்.
கருமாந்திரம்.
அரே பத்து கிராம் சிக்க முடியும் பத்து ரூபா சாமி, இருபது ரூபா சாமி, இருபது ரூபா சாமி.
ஆ
அரே முப்பது ரூபா சிக்கடி முப்பது ரூபா சாமி, நாற்பது ரூபா சாமி நாற்பது ரூபா சாமி. அரே ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா சாமி, அறுபது சாமி அறுபது சாமி.
அது எதிலிருந்து எடுத்தது?
அரே எங்க பாட்டி கொண்டாயில இருந்து எடுத்துட்டு வந்தது.
பாட்டி
கொண்டாயில்.
பாட்டி முடியா?
ஆமா, எங்க பாட்டி மாட்டி அடி அடியில வச்சிருந்தேன் நான்.
ஏய் அங்கே கை காட்டுற, அங்கிருந்து எடுத்தியா?
அது அதான் எடுத்த சாமி. அரே பத்து கிராம் சிக்க முடியும் பத்து ரூபா சாமி, இருபது ரூபா சிக்க முடியும் இருபது ரூபா சாமி.
ஆ
அரே முப்பது ரூபா சிக்க முடியும் முப்பது ரூபா சாமி, நாற்பது ரூபா சிக்க முடியும் நாற்பது ரூபா சாமி, ஐம்பது ரூபா சிக்க முடியும் ஐம்பது ரூபா சாமி.
ஆமாம், அது மாதிரி நிறையா வர்றாங்க. ஆ ஆ
இது மாதிரி மயிர் வியாபாரம் பண்ணு சாமி.
சரி புள்ள, அது இருக்கட்டும்.
ஆ ஆ என்ன வியாபாரம்?
இன்னொன்று கேட்கலான் இருக்கிறேன். ஆ உங்களுக்கெல்லாம் வைத்தியம் தெரியுமா? நாட்டு வைத்தியம்.
அத வைத்தியமெல்லாம் என்ன பண்ண சாமி.
ஆ
இந்த வியாபாரம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அரே ஊருக்குள்ள உடம்புக்குள்ள ஆ ஒரு மனுஷன் பிறந்திருந்து சாகிற வரைக்கும் ஆயிரத்தெட்டு வியாதி வருது சாமி.
சரி. ஆ வருது வருது.
அரே கை வலி, கால் வலி, இடுப்பு வலி, மண்டை வலி, தொண்டை வலி, கண்ணு வலி, காது வலி, மூக்கு வலி, பல்லு வலி, வாய் வலி, கை வலி, காது வலி, எத்தனை வலி இருந்தாலும் அதுக்கு நான் மருந்து கொடுக்குது சாமி.
ஆ சரி. ஆ அப்படியா?
ஆமா.
அட கட, இது தெரியாமல் போச்சே.
அரே இப்ப ரெண்டு நாளுக்கு முன்னாடி நம்ம மத்தாளக்காரனுக்கு வாயில பிரச்சனை,
ஆ ஆ
ஆமா
வாயில விட்டு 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 நான் எடுத்தேன்.
ஆமா,
என்னத்த
அரே மருந்து மருந்து விட்டு விட்டு எடுத்தேன்.
நான் தானே கண்ணு விட்டேன், மறந்துட்டியா?
அரே சாமி உனக்கு தானே வாயில பிரச்சனை.
ஒருத்தே நான் உங்கள்கிட்ட கேட்கலான் இருக்கிறேன்.
என்ன
வைத்தியம் பண்ணி கூட லா லாய்க்கு படல. என் உடம்பு நாளுக்கு நாள் அப்படியே மெலிஞ்சிக்கிட்டே போகிறேன்னு என்ன காரணம்?
என்ன அப்படியா? அரே
என்ன என்ன அறுபது வருஷமாவா?
ஆமாம்,
இப்படி மெலிஞ்சிக்கிட்டே போறேனே, என்ன காரணம்?
ஆ
என் உடம்புல என்ன வியாதி?
அரே சாமி, உனக்கு திங்கிற சாப்பாடு எல்லாம் உனக்கு உடம்புல ஒட்ட மாட்டேங்குது, எல்லாமே வேஸ்ட் ஆயிருது, உடம்பு தேற மாட்டேங்குது.
ஆஹா, ஆமா. ஆ,
அப்படின்னா உன் வயித்துக்குள்ள அது இருக்குது சாமி.
அது என்ன?
அது என்ன பூச்சி இருக்குது.
என்ன பூச்சி?
அரே கீரா பூச்சி.
கீரா பூச்சியா?
அரே கீரா பூச்சி.
அதோட கீரா பூச்சின்னா? ஆ,
அரே உங்க பேச்சுல நீங்க கீரிம்பிங்க, நாங்க கீராம்போம்.
அட கீரி பூச்சி.
ஆமா சாமி.
ஆ ஆ
அரே கீரா பூச்சி வயித்துல இருக்கிறனால நீ திங்கிற சோறெல்லாம் அது தின்னுபிட்டு அது வளர்ந்துகிட்டு வருது, உனக்கு வளரல.
ஆ, கீரி பூச்சியா?
ஆமா.
அதை எப்படி வெளியே எடுக்கிறது?
அரே கீரி பூச்சி வெளியே வரத்துக்கு ஒரு முக்கியமான சமாச்சாரம் சாமி.
ஆ, என்ன?
அரே சாமி, நான் ஊண்டா ஊனு சாமி சொல்லு சாமி, ஈண்டா ஈன்னு சொல்லு சாமி.
ஆ, சொல்லு பார்க்கலாம்.
எப்படி தெரியுமா?
ஆ
அரே உனக்கு பொழுது விடிஞ்ச உடனே கட்டி கட்டியா பீ வருதா சாமி?
ஆ ஆ, வருது.
வருதா?
ஆ, எவனுக்கிட்ட வராமல் இருக்கும்?
அப்ப அதேதான் சாமி. ஆமா
யாருக்கு வராமல் இருக்கும்?
ஆமா.
ஆ ஆ,
அரே அது இல்ல. அரே உனக்கு ஒரே ஜாமத்துக்கு மேல ரெண்டாவது ஜாமத்துக்கு மேல அடி வயித்துல போடுறா சாமி.
ஆமாம், டிங்கா டிங்கா போடுது. ஆ, போடுது போடுது.
டிங்கா டிங்கா போடுறா சாமி. அப்ப அதே தான் சாமி பிரச்சனை.
அப்படியா?
அந்த பூச்சி வெளியே வந்தாதான் நீ உயிரோட இருப்ப.
அந்த பூச்சி எப்படி வெளியே எடுக்கிறது?
அரே அந்த பூச்சி வெளியே வரதுக்கு நாலு புல்லு கொண்டா.
யார் யாருது?
நாலு எங்க போய் நாலு
மத்தாளக்காரன், கொள்ளக்காரன்.
அரே அது இல்ல, நாலு பொருள் வேணும்.
நாலு பொருள் பொருள்
பொருள்
பொருள், நல்ல பொருளா நாலு வேணும்.
என்ன பொருள் அது?
அருமையான பொருள் கண்ணு இங்க.
என்ன பொருள்?
அரே சாமி என்ன பண்ற?
எங்க இருந்தாலும் நான் கூட்டு வந்துடுறேன்.
அரே கருவாட்டு ரத்த கால்படி கொண்டு வா சாமி.
என்ன வியாபார காரியமா?
ஏன்?
கருவாட்டு ரத்தம் எங்கே போய்? கருவாடு காஞ்சி போய் இருக்குது, அதனுடைய ரத்தம் கூட்டு போடுறது.
ஆமா. அரே கரு
வேறண்ணா கருங்குரங்கு, பிளாக் கிங் காங்,
ஆ, கருங்குரங்கு ரத்தமா?
அரே எங்க பேச்சுல கருவாடுனா உங்க பேச்சுல கருங்குரங்கு.
black king
ஆ, கரு.
அரே கருங்குரங்கு ரத்தம் கால்படி கொண்டு வா.
Kong.
சரி,
அரே கொசு மூத்திரம் முக்காபடி கொண்டு வா சாமி.
அண்ணா
இதெல்லாம் ஆவர காரியமா?
ஏன்?
கொசு துளுன்னு இருக்குது, அது எங்கே மூத்திரம் விடுறது?
ஆமா.
அதை கூட்டு கொண்டு வர்றது.
அரே அது இல்ல.
மாப்பிள்ள, அது பசுமூத்திரம்.
ஓய், அட பசு மாட்டு மூத்திரம்.
அரே எங்க பேச்சுல கொசுன்னா உங்க பேச்சுல பசு மூத்திரம். அரே கோமியம்.
அட பசு கோமிய கோமியம்.
அரே கோமியம் ஒரு முக்காபடி கொண்டு வா.
சரி,
அரே முருங்கைக்கீரை பட்டை முதிக்கிழமை விட்டா கொண்டு வா.
வைத்தியமே வேணாம். முருங்கைக்கீரை கொண்டு வர்றது ரைட்டு, முதிக்கிளை விட்டு எங்கே கொண்டு வர்றது?
ஆ
அண்ணா
அந்த கிளவி எங்கே போய் பேடுறான்னு எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறது?
ஆ
அண்ணா முதிர்ந்த கிழவும் பட்டை, அந்த கி கிழவும் பட்டை,
அவை, அட கிழுவும் பாட்டையா?
ஆமா.
கிழவி பட்டை
ஆ, கொண்டு வரேன்.
அரே முருங்கைக்கீரை பட்டை இருக்குதுல்ல சாமி, முருங்கை மரத்து பட்டை.
ஆ,
அதே மாதிரி கிழுவ மரம் இருக்குதுல்ல, அரே கிழுவ மரத்துல பட்டை இருக்குதுல்ல, அந்த பட்டை உரிச்சிடுவா.
ஆமா. ஆ,
அரே
அட நீ கிளவி விட்டெல்லாம் கேட்ட மாதிரி இருந்தது.
அரே கிழுவும் பட்டை.
சரி, கொண்டு வரேன்.
என்ன சாமி இதை பேசுறது நான் பேசுறது ஒண்ணும் புரியல. அரே இந்த பண்ண எனக்கு தெரியல, ஏன் பண்ண இதுக்கு தெரியல.
நீ தூக்கி காட்டினா தெரியும்.
அரே பேச்சு ஒண்ணும் தெரியல சாமி.
அதான் அதான்
அரே ஜப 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 சப தப ஹர பச்ச பத்தலா சப
எங்கடா வந்து நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்ட கருமாந்திரம்.
படைகளே பிள்ளை இல்லை.
ஹர பச்ச மத பச்ச பச்ச பச்ச.
ஓ அப்பா, முன்னாலையும் சொரிக்கிறா பின்னாலையும் சொரிக்கிறா. ஆ, வைத்தியத்தை சொல்லு.
அரே கொஞ்சம் கையை மோந்து பாரு.
ஓ, கையை எங்க சொல்லிட்டு மூக்கில் வந்து வையா வா வாங்க.
அரே இல்ல என்ன வாடை அடிக்கிறதுன்னு தெரியல, அதுதான் மோந்து பார்க்க சொன்னேன். அரே சாமி, அரே அது மாதிரி நாலு பொருள்னா முருங்கைக்கீரை பட்டை, முதுக்கிழவன் பட்டை, அது ரெண்டு கொண்டு கொண்டு வா சாமி.
ஓய், ஆ ஆ சரி.
அதை கருங்கரத்தை கோமியை கொண்டு வா சாமி.
ஆ
எல்லாம் நல்லா பொடி பொடியா பொடி பொடியா நல்லா நெக்கு நக்கு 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 குத்தணும் சாமி.
யார் நக்கிறது?
அரே நக்கு நக்குன்னு செக்கில் போட்டு உலக்கையில குத்தணும் சாமி.
அட நெக்கு நெக்குன்னு இடிக்கணும்.
ஆமா நல்லா இடிச்சு சாமி, நல்லா பொடி பொடியாக்கி அதுல கொஞ்சம் வெல்கண்ணைய ஊத்து.
ஆ இடிச்சு ஆ வெல்கண்ணையா?
அரே ஒல்கண்ண ஒல்கண்ண.
ஒல்கண்ணையா?
அரே சம்பா தம்பா சும்மா சம்பா.
ஏன்னா தெரியுமா உங்களுக்கு?
அரே மத்தாளுக்கார.
ஏமா
அரே சாமி ஒல்கன்னு சொல்ற ஒண்ணுமே புரியல.
நான் விளக்கு என்னண்ணா
அவன் வேற எங்கேயோ சிந்தனையில் இருக்கிறான்.
இல்ல இல்ல இருக்கட்டும்,
மறந்துட்டேன்,
பாவம்.
இப்படியே இருக்கட்டும்.
மெய் மறந்துட்டேன்.
அவன் கரெக்டா இருக்கிறானா?
இல்ல இல்ல, ஒல்கண்ண சொல்றான், குறத்தையவே பார்த்துட்டு இருக்கிறான் அவன்.
அவன் தான் கரெக்டா இருக்கிறான். Welcome welcome.
அரே பல்லு புட்ட.
வேலை உள்ள குறத்தி வேலை உள்ளான்னு வேற என்ன?
அரே சாமி ஒல்கண்ண உனக்கு தெரியுமில்ல?
ஏ கண்ணு? ஆ தெரியும் கண்ணு, டெய்லி யூஸ் பண்றேன்.
ஆ ஆமா சாமி, அது அந்த வசனத்தை சொல்லி
ஆ
இல்ல சொன்னது கேட்டு
அனுப்பிவிடு உள்ள.
தெரியுங்க தெரியுங்க தெரியுங்க, வரேன்
ஆ அது அப்புறம் கேட்டு வா.
டெய்லி யூஸ்
போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
பண்றேன், டெய்லி யூஸ் பண்றேன்.
அதான் சாமி
ஆ
சொல்றியா?
கூட்டு வரேன்.
அரே ஒல்கண்ண ஒல்கண்ண.
விளக்கு
அரே
அட விளக்கெண்ண.
விளக்கெண்ண.
ஒல்கண்ணை ஊத்து.
ஆ ஆ சரி.
அரே ஒல்கண்ணை ஊத்துனா அது நல்லா அந்த பவுடரெல்லாம் சேர்த்து நல்லா கொலிப்பி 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 நல்லா கொலிப்பி கொலிப்பி.
அட கோழி பீ வேற வேணுமா?
ஓ குழப்பினா.
ஆ அண்ணா குழக்கு அந்த இது பண்றது.
அட அதெல்லாம் போட்டு குழப்புறது.
ஆ
ஆமா,
ஆ சரி, குழப்பி.
அரே பச்சை புளி புண்டை.
என்னது?
அரே பச்சை புளி கொஞ்சம், அரே பச்சை புளி கொஞ்சம் சேர்த்துணுங்கிற.
ஏய், உன் வாயில் நல்ல வார்த்தையே வராதா? கருமாந்திரம் நினப்பில் தான் நினப்பிட்டு.
புளி இருக்குது இல்ல,
அரே பச்சை புளி எல்லாம் ஒன்னா சேர்த்து அரே நல்லா ஒல்கண்ணி நல்லா போட்டு நல்லா குழப்பி அரே மூணு உண்டை புடி, மூணு உருண்டை மூணு
ஆ சரி. யார் யாருது?
உருண்டை உருண்டை.
உருண்டை.
ஆஹா.
அரே மூணு உருண்டையை பிடி.
ஆ
அரே மூணு உருண்டையை பிடிச்சி காலையில இந்த மாதிரி விடிய காத்த நேரத்துல சாமி அரே பல்லுல பச்சை தண்ணி பல்ல கூடாது சாமி.
ஆ சரி.
அரே காலையில இவளை நக்கு, அரே மத்தியானம் அவளை நக்கு, அரே ராத்திரிக்கு என்ன நக்கு சாமி.
காலையில் இவ்வளோ நக்கிறேன், மத்தியானத்துக்கு அவ்வளோ நக்கிறேன்.
அண்ணா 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 அண்ணா,
ஏன்
யார் நக்கிறது?
அண்ணா அண்ணா, அந்த அம்மாவை தப்பா நினைக்காதண்ணா.
யாரா கோவப்படுற?
ஏ, அவளை நக்குக்கிறேன், இவளை நக்குக்கிறேன், கடைசியில் என்ன நக்குக்கிறான்.
அந்த அம்மா அப்படி பேசாதண்ணா.
என்ன என்ன என்ன?
என்ன? அரே மருந்து கொடுத்தல, அந்த மருந்தெல்லாம் எடுத்து காலையில இவளை நக்கணும், கொஞ்சம் இவளை நக்கணும்.
ஆமா, அந்த விளக்கெண்ணையில போ கலப்பணும் நான் மறந்து.
அளவு
ஆ அரே ராத்திரிக்கு மத்தியானம் அவளை கொஞ்சம் சேர்த்து நக்கணும், ராத்திரிக்கு என்ன நக்கணும், மீதி எல்லாம் இருக்குதுல்ல அதை வலிச்சு எண்ணெய் ஊத்தி நக்கணும் சாமி.
ஆ சரி, அந்த எண்ணெய அப்படி விவரமா சொல். ஆமா, அதுக்கு சரியாகலன்னா ஆ
அரே அந்த மருந்து என்ன பண்ணுது, நீ நக்கணும் ஒண்ணு மருந்து வகுத்துக்குள்ள போகுது, அந்த கீரி பூச்சி அந்த மருந்து சாப்பிடுது, அந்த கீரி பூச்சி சாவுது.
ஆ ஆ பவுத்துல.
ஆமா
சரி, கீரி பூச்சி செத்துருது.
ஆமா, அந்த கீரி பூச்சி வெளியே வரத்துக்கு என்ன பண்ற?
அந்த கீரி பூச்சி எப்படி வெளியே எடுக்கிறது? ஆ
அட உசுரோட கோழிய புடிச்சு மசுரோட முழுங்கு.
கோழியவா கொல்லக்கூடாதா?
ஆமா, கொல்லக்கூடாது.
ஆ
அடே உசுரோட கோழியை புடிச்சு மசுரோட முழுங்குனா அரே கோழி வகுத்துக்குள்ள போகுது.
முழுங்குனா ஆ
வகுத்துல இருக்கிற அந்த புழு பூச்சி எல்லாம் கொத்தி கொத்தி திங்குது.
அந்த கீரி பூச்சிய.
ஆமா.
அப்புறம் அந்த கோழி எப்படி வெளியே வர்றது?
அரே கோழி வரத்துக்கு என்ன பண்ற?
ஆ
அடே வீதியில போற வெள்ளை நாய் எடுத்து லபக்குன்னு முழுங்கு.
இப்பதான் போச்சு.
என்னங்கடா வம்பா இருக்குது. வீதியில் போகிற வெள்ளை நாயை பிடிச்சி முழுங்கணுமா? அதையும் கொல்லக்கூடாது.
ஆமா சாமி.
ஆ
அதே வீதியில போற வெள்ளை நாய் எடுத்து லபக்குன்னு முழுங்குனா வகுத்துக்குள்ள அந்த நாய் போகுது.
ஆ ஆ
வகுத்துக்குற கோழியை லப்புன்னு பிடிக்குது.
அந்த நாய் கோழியை பிடிச்சிக்குவேன்.
ஆமா.
அப்புறம் நாய் எப்படி வெளியே வர்றது?
அரே நாய் வரத்துக்கு என்ன பண்ற?
ஆ ஆ
அரே ரெண்டு ரூபாய்க்கு இட்லி வாங்கு, அரே மூன்று ரூபாய்க்கு கருவாடு வாங்கு, அரே கம கம கமன்னு குழம்பு வச்சு ஒரு தட்டத்துல வச்சு மூளை வீட்டுக்குள்ள வச்சுக்கோ.
சரி. ஆ வச்சுக்கிறேன்.
ஆமா.
ஆ ஆ
அரே வச்சு என்ன பண்ற? அரே ரெண்டு கால் அவிட்டி வை.
எப்படி? அட இப்படியா? ஆ ஓய், அது ஏற்கனவே
அரே இங்க பார், இங்க பார், எனக்கு அவுண்டு இருக்குது.
பவானி பவானி பாலம்தான்.
கிழிஞ்சிருக்கும், எனக்கு முன்னால் முடியாது.
அரே இது மாதிரி அவிட்டி வச்சாதான் சாமி டக்கு.
பவானி பாலவான்.
சரி, அப்ப அவிட்டு வச்சு
அரே ரெண்டு காலை அவிட்டி வச்சு காலு சந்துக்குள்ள அந்த கருவாடி இட்லி வை.
ஆ ஆ ஆ ஆ
அரே ஒரே சொடக்கு போடு, அரே ரெண்டே சொடக்கு போடு, அரே மூணே சொடக்கு போடு. அரே மூணா சொடக்கு போட்டா உன் சூத்த கிழிக்கு நாய் புடிச்சுன்னு வழி வருது சாமி.
ஆ ஏடி, நம்ம பொழைக்கிறதுக்கு வைத்தியம் சொன்னா சாவறதுக்கு வைத்தியம் சொல்றியா?
அரே அது இல்லை சாமி.
நாய் சூத்த கிழிச்சு பொறிச்சுன்னு வெளியே இருந்தா நான் உசுரோட இருப்பேனா?
அரே நான் சொல்றதுன்னு உன்னா ஊம்னு கே ஒண்ணு கேட்டு சாமி. கிட்டா அப்படியே திறந்து வெளியே வந்துருது சாமி. அரே நாய் வெளியே வந்துருது, நீ உனக்கு
நானும் நானும் புழக்க போட்டுருவேன்.
அரே வழி இருக்காது.
நானும் காலி ஆகிருவேன்.
சரி சாமி பரவா.
உன் வைத்தியம் வேணாம், வெங்காயம் வேணாம், நீ போய் போ போய் போய் பாரு போ.
அரே சாமி கவுண்டரு, அரே உன்னை நான் தான் நம்பி
ஓய்,
நான் பச்சை குத்துறேன்.
வந்திருக்குது.
எதுக்கு?
ஆ
பச்சை இந்தா இவனுக்கு.
அரே
ஆ
ஏம்மா பச்சை பச்சை இந்தா இவனுக்கு.
யாரு யாருக்கு
குத்துட்டுமா?
ஆ.
ஆ குத்துனா குத்துனா.
ஆமாம் சொன்ன பச்சை குத்துவீங்களாமே.
அரே சாமி மருந்து கொடுக்குது, பச்சை குத்துது, எல்லாமே குத்துது.
நான் இவனுக்கு ஒரு பச்சை குத்த.